சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறைகளோடு, அதாவது சான்று பாடல்கள் திருமுறைகளில் இருந்து எடுத்து அணி இலக்கணத்தை ஒன்றொன்றாக பார்த்து வருகின்ற அந்த தருணத்தில் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அணி தற்குறிப்பு ஏற்ற அணி. அதாவது ஒரு பாடல் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல, ஒரு சூழல்ல ஆசிரியர் தன்னுடைய குறிப்பை அதில் ஏற்றி சொல்லுவது அப்படிங்கிறது தான் தற்குறிப்பு ஏற்ற அணி என்று நாம பார்க்கிறோம். நிறைய பாடல்கள் திருமுறைகள்ல நாம பார்க்க முடிகின்றது. எடுத்துக்காட்டாக ஒரு ஒன்று அல்லது இரண்டு பாடல்கள் நாம இங்க பார்க்க போறோம். ஆனா நீங்க திருமுறைகளை எடுத்து படிக்கும் போது நிறைய தற்குறிப்பு ஏற்ற அணி இருப்பதை நாம பார்க்கும்போது பிரமிப்பாக இருப்பதுதான் உண்மை. முதல்ல பாடலை பார்க்கலாம். அதாவது தன்னுடைய குறிப்பை சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயத்துல ஏற்றி சொல்லுவதுதான் தற்குறிப்பு ஏற்ற அணின்னு பார்த்தோம். ஏழாம் திருமுறையில திருவாஞ்சியம் என்ற திருத்தலத்திற்கு உரித்தான பதிகத்துல நான்காவது பாடல் பாருங்க. சள்ளை வெள்ளையம் குறுகு தானது வாமென கருதி வள்ளை வெண்மலர் அஞ்சி மருகி ஓர் வாழையின் வாயில் துள்ளு தெள்ளு நீர் பொய்கை துறை மல்கு வாஞ்சியத்து அடிகள் அப்படின்ற ஒரு குறிப்பு வருது. அதாவது மீன்கள் துள்ளி குதிக்கும் ஒரு நீர்நிலை, இதுதான் அந்த சிச்சுவேஷன் சொல்லுவாங்க, சிச்சுவேஷன் சாங்ன்றோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னா நீர் வளம் மிகுந்ததாக இருக்கு. அங்க மீன்கள் இருக்கு, மீன்களோடு சேர்ந்து வெண்மையான மலர்களும் அங்கே இருக்கு. இதுதான் நீங்க அந்த கற்பனை செய்ய வேண்டிய காட்சி. இதுல நம்ம நம்பி ஆரூரர் என்ன சொல்றாரு பாருங்க. சள்ளை அப்படின்னு ஒரு மீன் வகை இருக்கு. அது என்ன பண்ணுதான், வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த வெண்மையான மலர் இருக்கு இல்லையா, அந்த வள்ளை கொடி என்று சொல்லப்படுவதை பாக்குதான். அதோடைய வெள்ளை நிறத்தை பார்த்து குறுகு அப்படின்னு நினைச்சு பயந்து போய் குதிக்குதான். அப்ப குதிக்கிறதுல என்ன ஆயிடுது, வாழை மீனோட வாயில போய் குதிச்சிடுது அப்படின்னு சொல்லி இதுல தன்னுடைய குறிப்பை ஏற்றி இந்த ஒரு சாதாரணமான நிகழ்வுல ஒரு கற்பனை நயத்தை மிக அழகாக இதில் வைத்திருக்கின்றார். மீன்கள் தானா துள்ளி குதிக்கும், ஆனா அந்த துள்ளி குதிப்பதை நயமாக எடுத்து வருவதுதான் இந்த பாடலுடைய ஒரு சிறப்பு. இதைதான் தற்குறிப்பு ஏற்ற அணி அப்படின்னு பாக்குறோம்.
சரி, இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமா? திருவாஞ்சியம் பதிகத்திலேயே 9வது பாடல், மிக அழகான ஒரு பாடல். இதுல பாருங்க, வாழை இன்கனிதானும் மது விம்மு வருக்கையின் சுளையும் கூழை வானரம் தம்மில் கூறிது சிறிதென குழறி தாழை வாழையம் தண்டால் செரு செய்து தருக்க வாஞ்சியத்து உள் ஏழை பாகனை அல்லால் இறையென கருதுதல் இலமே என்ற திருவாஞ்சிய பாடல்லையே நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு கற்பனையை இங்கே வைக்கின்றார். இது சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு செயல். அதாவது பழங்கள் நிறைய இருக்கிற இடத்துல குரங்குகள் இருக்கும். குரங்குகள் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா எதையாவது தூக்கி ஒண்ணு மேல ஒண்ணு அடிச்சுட்டே இருக்கும். இது சாதாரணமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி. ஆனா நமக்கு நம்பி ஆரூரர் இதை எப்படி சொல்றாரு பாருங்க. வாழை பழங்கள் இருக்கு, அதே நேரத்துல நிறைய பலா பழங்களும் இருக்கு. ஆனா அந்த பங்கு பிரிச்சு கொடுத்ததுல தன்னுடைய பங்கு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி குரங்குகள் வந்து சண்டை போடுறதுக்கு எத்தனைக்குதான். அதையும் எப்படின்னா அந்த தாழை மட்டை வாழை மட்டை இது எல்லாத்தையும் கம்பு மாதிரி எடுத்து இந்த போர் சண்டை போடும் போது அந்த ஒரு கோல் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சண்டை போடுறதுக்கான ஆயுதங்களாக அதை எடுத்து ஒண்ணு மேல ஒண்ணு வீசிக்குது அப்படின்னு ஒரு நயமாக இந்த இடத்துல. அதனாலதானோ என்னமோ நயத்திற்கு சுந்தரன் என்ற ஒரு சொற்றொடரே வந்துச்சு. இதுல எவ்வளவு, அதாவது வாழை மரங்களும் பலா மரங்களும் இருக்கின்ற இடத்துல குரங்குகள் இருக்கும். குரங்குகள் இருந்தாலே விளையாட்டுத்தனமா ஒண்ணு ஒண்ணு ஏதாவது தாக்கிக்கிட்டே இருக்கும். ஆனா அதை எத்தனை அழகாக இந்த ஒரு குறிப்புல வச்சு சொல்றாரு பாருங்க. இதுதான் நமக்கு தற்குறிப்பு ஏற்ற அணி என்று சொல்லப்படுவது. அதாவது ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடிய காட்சியில தன்னுடைய மனக்குறிப்பை ஏற்றி அதை இன்னும் அழகுபட சொல்லுவதுதான் இந்த தற்குறிப்பு ஏற்ற அணி என்று சொல்லப்படுவது. சரி, அடுத்த அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.